மிராய் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற திரைப்படத்தின் விமர்சனம் என்னங்க, கதை என்னங்க? அதாவது சரித்திர புகழ் பெற்ற அசோகர், புராணத்தில் இடம்பெற்ற ராமர், இது அறிந்த தெரிந்த கதாபாத்திரங்கள், ஹனுமான் ஆல்சோ. இந்த பாத்திரங்களை மையமாக அல்லது பின்புலமாக வச்சு ஒரு படம் பண்ண முடியுமா? பண்ணியிருக்காங்க. இதற்கு முன்பு ஹனுமான்னு ஒரு படம் வந்துச்சு. இதே தெலுங்கு படத்தில் தெலுங்கில் தயாராகி அங்கே மிகப்பெரிய வரவேற்பை பெற்று தமிழகத்துக்கு தமிழ் மொழி மாற்றம் செய்யப்பட்டு வந்துச்சு. இங்கேயும் பட்டை கிளப்புனுச்சு, ஆந்திராவிலையும் பட்டை கிளப்புனுச்சு. உலக நாடுகளில் எல்லா இடத்துலையும் மொழி மாற்றம் செய்வது இப்போ ரொம்ப சுலபமான ஒரு பணியாக போச்சு. அதனால் என்ன பண்ணுறாங்கன்னா, தமிழ் படங்கள்லேயே நிறைய ஆங்கில டைட்டில் அது மாதிரி வச்சுருக்காங்க. அது இந்த படத்தில் என்னாச்சுன்னா, மிராய் ஒரு நல்ல அங்கே வந்து என்னாச்சுன்னா, பாதாள பைரவின்னு தெலுங்கில் வந்த ஒரு படம். அது இங்கே வந்து அதுக்கு தகுந்தாப்புல சின்ன சின்ன மாற்றங்கள் செய்து பண்ணியிருக்காங்க. இப்போ என்னாச்சுன்னா, ஏஐ தொழில்நுட்பம் வந்தாச்சு, கிராஃபிக்ஸ் வந்தாச்சு, க்ரீன் மேட் வந்தாச்சு. அதனால ஏங்க அமெரிக்கா போகணும், லண்டன் போகணும், அங்கே உள்ள மேட்டரை கொண்டு வந்து பண்ணக்கூடிய சூழ்நிலைகள் வந்துவிட்டது. இந்த தொழில்நுட்பங்களை மிகச்சரியாக, அதாவது ஒரு எக்ஸாசரேட் பண்ணி ஒரு எக்ஸாஜரேஷன் பண்ணி பண்ணும் பொழுது அது ஒட்டாமல், படத்துக்கு ஒட்டாமல் தானாக ஒரு ட்ர ட்ரீட்மெண்ட்டை எடுத்துச்சுனாக்கா அது நிற்காது. அதனால் இந்த ரொம்ப சரித்திரம் கொண்டு வர முடியாது. அதனால் என்ன பண்ணியாச்சு, பல சிஜி ஒர்க்குகள் செய்திருக்கிறார்கள். எதற்கு செஞ்சு இவங்க கெட்டிக்காரத்தனத்தை காட்டுவதற்காக, படத்தோடு ஒன்றுவதற்காக, ஒன்றி போகணும். இப்போ தாத்தா பாட்டி இருந்து கதை சொல்லிகிட்டு இருப்பாங்க பேர பிள்ளைகளுக்கு, அல்லது நம்ம பிள்ளைகளுக்கு கதை சொல்லிட்டு, அப்பா அம்மா பிள்ளைகளுக்கு கதை சொல்லுவாங்க தூங்குறப்ப தூங்க வைப்பதற்கு. இப்போ டிவியெல்லாம் வந்தாச்சு. இப்போ அப்பா அம்மா ச பிள்ளைகளுக்கு சாப்பாடு கொடுக்கணுன்னாவே ஒரு இதை இதை எடுத்து செல்ஃபோனில் ஒரு பொம்மை படத்தை போட்டு சாப்பிட சொல்றது சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அப்படி இருக்கிறப்போ அவர்களை தேட்டருக்கு கொண்டு வரணும். அதற்கு திட்டமிட்டு ரொம்ப அழகாக செஞ்சுருக்காங்க. இதில் வந்து ஹனுமான் புகழ், ஹனுமான் படத்தில் பண்ண புகழ் தேஜா ஷாஜா வந்து என்ன பண்ணுறாங்க, இதை ஹீரோவாக போட்டிருக்காங்க. இது இப்போ பெரிய லெவலில் அது புகழ்பெற்ற கேமராமேன் இருக்கிறார் பார்த்தீங்களா, கார்த்திக் கட்டமௌனி. அவர் வந்து புகழ்பெற்ற கேமராமேன். ஒரு கேமராமேன் படத்தோட இயக்குனராக வரும்பொழுது கேமரா என்பது சற்று தூக்கலாக தான் இருக்கும். அதை அது மிகைப்படாமல் இந்த கேமரா இருக்குன்னு தெரியக்கூடாதுங்க படம்னா, அப்படி இப்போ செய்திருக்கிறார்கள். அந்த ஒரு மாயஜாலம்லாம் பண்ணுவதற்கு, ஹிஸ்டாரிக்கல் கொண்டு வந்த அந்த மனிதனை பண்ணுவதற்கு அதுக்கு நிறைய விஷயங்கள் ஸ்கிர ஸ்க்ரீன் ப்ளே பண்ணும் பொழுது அந்த இயக்குனர் மிக தெளிவாக கொடுத்துருக்கிறார். இதில் என்னாச்சுன்னா, டிஜி விஷ்ணு பிரசாத், கிருத்தி பிரசாத் இணைஞ்சு பீப்புள்ஸ் மீடியா ஃபேக்ட்ரிங்கிற சார்பாக அந்த படத்தை பெரிய பொருட்செலவோட பண்ணியிருக்காங்க. அது ரொம்ப பாராட்டத்தக்கது. மக்களுக்கு போய் ரீச் ஆகணுமா, ரீச் ஆகிடுச்சு. இது ஒரு பெரிய அளவு. கதை என்னங்க, ஒரு ஹியூமன், ஒரு ஹம்பிள் யங் மேன், தனக்கு ஒரு மிகப்பெரிய சக்தி கிடைக்கிறது, மிகப்பெரிய வாய்ப்புகள் கிடைக்கின்றது. இது எல்லாத்தையும் விட்டுட்டு தன்னை சார்ந்தவர்களும் தன்னை சுற்றி உள்ளவர்களுக்கு இந்த நம்ம இந்த சக்தியை வச்சுட்டு என்ன செய்யலாம்? சக்தியே இல்லைன்னு வச்சுங்க, மனசில் தைரியம் இருக்கு. இந்த தைரியத்தை வச்சுட்டு பப்ளிக் என்ன செய்யலாம் அப்படிங்கிறத அடிப்படையாக வச்சு தான் பண்ணுறாங்க. இவருக்கு எதிராக வரக்கூடிய எதிர்ப்புகள் ரொம்ப அந்த கத்தி அந்த மாதிரி சில விஷயங்கள் வரும்பொழுது அதை எப்படி லவகமாக கையாளுவது ஒரு நிலைப்பாடு, ஒரு ஆக்ஷனை கொடுத்து பண்ணுவது. அது குறிப்பாக அந்த ட்ரெயின் அங்கேருந்து வரும்பொழுது, ட்ரெயின் வந்து அந்த மலைப்பாதையில் வரும்பொழுது அந்த பள்ளத்தில் இருக்க பாலத்தை அந்த எதிரி வெடி வச்சு, வெடியில் அது அவருடைய பவரில் பண்ணும் பொழுது அப்படியே மயிர் கூச்சல் இருக்கிறது. இதை இளைஞர்கள், சிறுவர்கள், குறிப்பாக பார்த்தா ஃபேண்டசியாக போய் உட்காந்துட்டு பாப்கார்ன் வாங்கிட்டு வா, அது வாங்கிட்டு வா, இது வாங்கிட்டு வான்னு சொல்வதற்கு பதிலாக படத்தில் ஒன்று உட்கார வச்சிட்டோம்னு வச்சுக்கிங்க, திரும்பவே முடியாதுங்க. அப்படி ஒரு படமாக இருக்கு. இது ஸ்டிக்குன்னு ஒரு விஷயம். இந்த ஸ்ரேயா, நம்மளுடைய கவர்ச்சி நாயகி, கவர்ச்சி கண்ணி, அந்த ஸ்ரேயா வந்து ஒரு தாயாராக இருந்து ஒரு குழந்தையை கொடுக்குறாரு. இயேசுநாதர் வந்து மேரியம்மா கொடுத்தது மாதிரி இங்கே ஒரு தாயாரை கொடுத்து ஒரு சக்தி, அதை மாதிரி சில விஷயங்கள் சார். ஒரு ஜெயராம், நம்ம ஒரு ஜெயராம் வந்து ஒரு முனிவராக அந்த வேடங்கள் ஒரு பர்ஃபெக்டாக மேட்ச் ஆகி மேட்ச் ஆனது மட்டும் இல்லை, அவர் அனவசியமாக சேட்டை கிட்ட பண்ண முனிவர் முனிவராக பண்ண மியூசிக்கை வந்து மியூசிக்கு அந்த பிஜிஎம் வந்து ஹரி, அது வந்து அந்த இது அந்த புராண படம் சிஜியில் வரும்பொழுது அந்த எஃபெக்ட்ஸ் என்று இன்னொரு வகை இருந்தாலும் அதில் மிக்ஸ் பண்ணி கொடுக்கும் பொழுது அது வந்து ஒரு இந்திரலோகம், அது ஒரு பெரிய கனவுலகத்தில் போய் சஞ்சரிக்கக்கூடிய அளவுக்கு செஞ்சிருக்கிறாரு. ரெண்டாவது, அனுமன் படத்துக்கு வந்து கதை வசனம்லாம் எழுதி பறக்க விட்ட, சாரி தெரிக்க விட்ட மணிபாபு காரணம் இதில் வந்து வசனம் எழுதியிருக்கிறார். ஜெயராம, அப்புறம் ஜெகபதி பாபு, அடுத்தாப்புல ரித்திகா நாயக்கு, பிரியா சரண், இவங்கெல்லாம் இதில் வந்து இந்த வலு சேர்க்கிறது இருக்கு பாருங்கள். இந்த க படத்துக்கும் கதைக்கும் அந்த பொழுதுபோக்கு கொடுக்குறப்போ இன்வால்மெண்ட்டு ஆட்டோமேட்டிக்காக வந்துட்டால் கூட அது இன்வால்மெண்ட்டை இன்வால்மெண்ட்டாக டீல் பண்ணி செய்திருக்கிறா பாருங்கள். டு the core. இப்போது யார் யார் பார்க்கலாம், நம்ம பா சொல்கிறதுனால இது நம்மளுடைய பார்வையில் சொல்கிறதுனால இது ஒரு பெரிய பார்க்கணுன்னு எல்லாரும் இருக்க வேண்டியதில்லை. ஆனால் பார்க்கக்கூடிய படம் என்னவென்றால், சிறு குழந்தைகள் அப்பா அம்மா கதை சொல்லி கேட்கலைங்க, அப்படியே வருது அங்கே வருது இங்கே வருதுன்னு பாதி கதையை நம்ம சொல்லி போடுவோம், மீதி கதையை ஒப்பிட்டுக்கிட்டு போட்டு பண்ணுறது தான். தாத்தா பாட்டியும் விட்டுருவாங்க. இந்த மாதிரி பீப்புளுக்கு, இளைஞர்களுக்கு இளைஞர்களுக்கு ஒரு ஆக்ஷன். அங்கே எத்தனை பேர் ஒரே ஆள் போட்டு அடித்து பிடிச்சி அநியாயம் பண்ணுறது, பாஞ்சு பாஞ்சு அடிக்கிறது, அதுக்கெல்லாம் ஹிஸ்டாரிக்கல் பேக்ரவுண்டு கொடுத்ததுனால it will be done. பெண்கள் சீரியலே பார்த்து ரத்த கண்ணீர் வடிச்சுக்கிட்டு, ரத்த கண்ணீர் இல்லை சும்மா இருக்கிற புளிச்ச கண்ணீர் வடிச்சிக்கிட்டு இருக்கிற குரூப்புகள் போய் பார்க்கலாம், குடும்பத்தோடு பார்க்கலாம். பெரியவர்கள் அவர்களுக்கு ஒரு வித்தியாசம். எப்போ பார்த்தாலும் படம் சீரியல் எப்போ பார்த்தாலும் பார்க்க விட மாட்டாங்க, படத்தை பார்க்க விட மாட்டாங்க. அவங்க பிடிச்ச படத்தை பார்க்குற வயசானவங்களுக்கு இல்லை. இவை எல்லாருக்கும் ஒட்டு ஒட்டுமொத்த ஒருமித்த முறையில் பார்க்கணுன்னா இந்த படத்தை பார்க்கலாம்.